श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 86. இத்தம் வததி தேவானாம் சமாஜே வேதசா சக வவந்தே பிருத்திவி தேவம் வினதத்ரான தீக்ஷிதம். இவ்வாறு தேவர்களின் கூட்டமானது பிரம்மனுடன் சேர்ந்து பெருமாளிடத்தில் முறையிட்டார்கள். அப்பொழுது பிருத்வியானவள் தேவனை வணங்கினாள். அவரும் வணங்கியவர்களை ரட்சிப்பதிலே தீட்சை உடையவனாயிற்றே. இத்தம் வததி தேவானாம் சமாஜே வேதசா சக வவந்தே பிருத்திவி தேவம் வினதத்ரான தீக்ஷிதம். Sri Yadhavabhyudayam slokam 87. தனுமத்யா விஷாலாட்சி தன்வி பீன பயோதரா மாயேவ மகதி தஸ்ய வனிதாரத்ன ரூபிணி. இந்த பூமிதான் எவ்வளவு அழகாக இருக்கின்றாள். மெல்லிய இடை, விஷாலமான அகன்ற கண்கள், ஒல்லியான வடிவு, பருத்த திருமுலைத்தடங்கள், பெரியதொரு மாயை போன்று தோற்றமளிக்கின்றார். அவனே பெரிய மாயன், அவனைச் சேர்ந்தவள் அன்றோ? வனிதா ரத்னமாகத்தானே அவனின் மாயை தோற்றமளிக்கின்றாள். இவள் மங்கையர் திலகம், பெண் குலத்துக்கே ரத்னம் போல திகழ்கின்றாள். தனு மத்யா விஷாலாட்சி தன்வி பீனபயோதரா மாயேவ மகதி தஸ்ய வனிதா ரத்னரூபிணி. ஸ்லோகம் 88. ஆபத்த மண்டலைர் பிருங்கைர் அலகாமோத மோகிதைஹி அயத்ன லப்தாம் பிப்ராணா மாயூரச்சத்ர சம்பதம். பூமியானவள் பெருமானை குனிந்து சேவிக்கின்றாள். அப்படி குனிந்து எழுந்திருக்கும் நிலையில் ஒரு அனுபவம். கந்தவதி பிருத்வி என்பது போல் அவளுக்கென்று சுவாபாவிகமான நறுமணம் உண்டு. அவளுடைய முன்னுச்சி மயிர்களில் அப்படி ஒரு வாசனை. அவற்றால் ஈர்க்கப்படுகின்றன வண்டினங்கள். அவற்றில் பல கோஷ்டிகள். இது பூமியின் சிரசில் உள்ள மலர்களின் மணமா அல்லது அவளது கூந்தலின் மணமோ என்று அவை அதை தெரிந்து கொள்வதற்காக மொய்க்கின்றனவாம். அதனால் அவள் தலையில் பல மண்டலங்கள் அமைந்துவிட்டன. ஆகவே அவளின் முயற்சியின்றியே அவள் தலையில் மயில் கண்ணாலான குடை அமைந்து விட்டதாம். ஆபத்த மண்டலைர் பிருங்கைர் அலகாமோத மோகிதைஹி அயத்ன லப்தாம் பிப்ராணா மாயூரச்சத்ர சம்பதம்.
Sri Yadhavabhyudayam Sargam 1 slokam 89. பிரிய சந்தர்ஷனானந்த ஜனிதைர் அஸ்ருபிந்துபிஹி ந்யஸ்த மௌக்திக நைபத்யைஹி பரிஷ்கிருத பயோதரா. பூமி தேவியானவள் பகவானை கண்டதும் அவளுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாயிற்று. அவள் கணவனைக் கண்ட மகிழ்ச்சிதான் என்னே. ஆனந்தத்தில் அவை கண்ணீர் துளிகளாக உதிர்கின்றன. அப்படியே அவை முத்துக்களாய் திருமார்பில் படிகின்றன. அதுவே அவள் மார்பகத்திற்கு ஒரு முத்தாடையாக திகழ்கிறது. அவளுடைய திருமார்பகமும் எவ்வளவு பரிஷ்காரமாக இருக்கின்றது. பிரிய சந்தர்ஷனானந்த ஜனிதைர் அஸ்ருபிந்துபிஹி ந்யஸ்தமௌக்திக நைபத்யைர் பரிஷ்கிருத பயோதரா. ஸ்லோகம் 90. பிரஸ்புரந்தம் பிரியஸ்யேவ பரிரம்பாபிலாஷினம் தக்ஷிணாதிதரம் பாகும் தக்ஷிணா பஹ்வமன்யத. அவளுக்கு இடது கை துடிக்கின்றது. அழகான சகுனம். இவள் சமர்த்தை அவளுடைய பிரியனின் கரமும் துடிப்பதை பார்க்கின்றாள். தனக்கும் அதே நிலைதானே. இதற்கு பலம் பர்த்தாவின் அணைத்தல் தானே. இத்துடிப்பினால் அவளுக்கு பிரியனிடத்தில் போலே தனது இடது கையிலும் பகுமானம் ஏற்பட்டுவிட்டது. பகவான் பூமி தேவியை இடப்பக்கம் உடையவர். அவருக்கு அவளுடைய கஷ்டத்தை பார்த்ததும் அணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆவலால் இடது கை துடிக்க ஆரம்பித்து விட்டதாம். அதை கண்டு பூமி தேவிக்கும் தன்னுடைய கணவனின் துடிப்பு புரிந்ததால் இடது கை துடிக்க ஆரம்பித்ததாம். பெண்களுக்கு இடது கை துடித்தல் நல்ல சகுனம் தானே. பிரஸ்புரந்தம் பிரியஸ்யேவ பரிரம்பாபிலாஷினம் தக்ஷிணாதிதரம் பாஹும் தக்ஷிணா பஹ்வமன்யத. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.